அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனையாகட்டும், கஷ்டங்களாகட்டும், நோய்களாகட்டும் எல்லாமே நம்மளை விட்டு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். மேலும் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக வீட்டில் நல்ல ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாமே பெருகும். பண வரவுக்கு துளி கூட தடை ஏற்படாது, வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வரவேண்டிய தொகையும் வரும். மேலும் புதுசாக எங்கேருந்தாவது பணம் வரும். அதாவது புதுசானா இப்போ வந்து உங்கள் பையனோ பொண்ணோ வந்து வேலைக்கு அலைஞ்சிட்ருக்காங்க, கிடைக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சி அவங்க மூலமாக உங்களுக்கு புதுசாக ஒரு வருமானம் வரும். இல்லைன்னா உங்களுடைய தொழிலில் இன்னும் அதிகப்படியாக லாபம் வரும். அடுத்தது உங்கள் கணவருக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், ப்ரமோஷன் கிடைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் புது வருமானம் அப்படிங்கிறது ஒன்று வரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் கை மேலே பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அவசியமாக இதை செஞ்சு பலனடையுங்க. இன்றைக்கி அப்படி என்ன சிறப்பு இருக்குது, இந்த பரிகாரத்தை ஏன் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 14ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 29ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் தருகின்ற குபேரர் வழிபாட்டிற்கும், தடையில்லாமல் மங்கள காரியங்களை நடத்தி தரக்கூடிய குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாள். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு ஆடி மாதத்திற்குண்டான தேய்பிறை சஷ்டி வந்து இருக்குது. வியாழக்கிழமை நாளில் இந்த சஷ்டி திதி வர்றதுனால இதை நாம் குபேர சஷ்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த நாளில் குபேரருக்கு உரிய 5 அப்படிங்கிற எண்ணானது இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது தேதி வந்து 14ன்னு வருதா, இதில் வர 1ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5ங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினச்சி ஒரு வெற்றிலை வச்சு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேங்க. அதை சுத்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் செய்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக 6 நாட்களுக்குள்ளே எப்பேற்பட்ட வேண்டுதல்கள் நீங்கள் முன் வச்சிருந்தாலும் முருகப்பெருமான் வந்து நடத்தி தந்துடுவார் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக எல்லாரும், அதாவது எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் செய்கிற மாதிரி 5 ரூபாய் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். 5 ரூபாயை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு ஒரு நம்பரை மட்டும் நீங்கள் 5 முறை சொன்னீங்க அப்படின்னாவே போதும். என் கையில் பணம் வந்து தங்க மாட்டேங்குது, சேர மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் சொல்லி வருத்தப்படுறீங்க பாருங்கள். அதுபோல் ஒரு நிலைமை உங்களுக்கு இனி வரவே வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தவிர ஏஞ்சல் நித்திகாவுக்கு உண்டான மந்திரம் குறித்து ஒரு தனிப்பதிவும் இருக்குது. அதை ஜஸ்ட்டு கேட்டாவே 1 மணி நேரத்துக்குள்ளே வந்து பணவரவு உண்டாகுங்க. நிறைய பேர் அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரிஸை அந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
டைம் கிடைக்கும்போது பார்த்துட்டு உங்களுக்கு எப்பயாவது உடனடி பண தேவை இருக்குதுன்னா ஜஸ்ட் அந்த வீடியோவை போட்டு விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். இப்போ நான் மேலே சொன்ன 3 வீடியோனுடைய லிங்க்கும் இந்த எண்டு ஸ்க்ரீனில் வரும், பார்த்து பலனடையுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை மாலை 5 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது காலியாக சின்னதாக ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ணதான் இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் நல்ல ஒரு கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த விளக்குக்கு சுற்றிலையும் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இது வந்து ஆப்ஷன் தான், இருந்தாலும் இப்படி நம்ம வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு சக்தி வந்து அதிகமாக கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இதில் முக்கியமான பொருட்கள் வந்து சேர்த்த போகிறோம். ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு சக்தி வந்து உண்டு. அந்த பொருட்கள் எல்லாம் இங்கே ஒன்றா சேரும்போது அது அதிசக்தி வாய்ந்ததாகவே மாறும். முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கு மிக மிக உகந்த மஞ்சள் தூள் தான் நமக்கு தேவைப்படுது. இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால அவருக்குரிய மஞ்சள் வந்து நம்ம எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அல்லது 3 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி எடுத்து இந்த மண்ணகல்ல வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம், இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மாலை 5 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே வீட்டு பூஜை அறையில் உட்காந்தாலும் சரி, ஹாலில் உட்காந்தாலும் சரி, நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உட்காந்துட்டு செய்யும்போது தான் நம்ம மனம் வந்து தெளிவாக இருக்கும், பரபரப்பு இருக்காது, ரிலாக்ஸாக வந்து இருப்போம். அதனால் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி மண்ணகல் எடுத்துட்டீங்க, அதுக்கு பொட்டு வச்சுட்டீங்க, அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போட்டுட்டீங்க. இந்த மஞ்சள் தூளுமே கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது சிறப்பு. கஸ்தூரி மஞ்சள் இல்லை அப்படிங்கும்போது பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளையோ இல்லை சமையல் அறையில் பயன்படுத்துகிறதையோ கூட நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ போட்டாச்சு. அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது எண்ணி 6 மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு அப்படிங்கிறது விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது. மேலும் நம்மளுடைய கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே நிற்கக்கூடிய தன்மை கொண்டது. ஏன் 6 மிளகு எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதி. சஷ்டி திதி அப்படிங்கிறதே அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 6வது திதி தான். அதனால தான் எண்ணி 6 மிளகு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ ஒவ்வொரு மிளகாக பொறுமையாக வந்துட்டு இந்த மஞ்சத்தூள் மேலே வந்துட்டு நீங்கள் வைக்கணும். இப்படி வைக்கும்போது உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லி நீங்கள் முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டே வந்து வைங்க. எனக்கு கடன் தீரணும், கஷ்டம் தீரணும், நோய் தீரணும், கவலை தீரணும், இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். இல்லைன்னா வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு நீங்கள் வைங்க. இல்லைனா இன்னைக்கு காலையில் பதிவில் ஒரு வரி சக்தி வாய்ந்த மந்திரம் குறித்து சொல்லியிருப்பேன். அந்த மந்திரத்தை கூட நீங்கள் இந்த மிளகை வைக்கும்போது ஒன்று ஒன்றா நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்துட்டு வைக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்படி 6 மிளகையும் நீங்கள் வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா குபேரருக்கு உரியது. மேலும் நம்ம பணவரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்கிறோம். அதனால் 5 ரூபாய் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி 5 5 சேர்க்கையும் இருக்குது. சுத்தமான தண்ணியில் இதை கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இந்த மிளகுக்கு மேலே இந்த காசை வந்து வச்சுருங்க. இப்போ இந்த அகல் விளக்கை அப்படியே உங்கள் கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மனதார முருகப்பெருமானையும் முழுமுதற் கடவுளான விநாயகரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் குரு பகவான் குபேரன் எல்லாரையுமே வந்துட்டு வேண்டிக்கோங்க. என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி வீட்டில் அமைதி நிம்மதி சந்தோஷம் எல்லாம் பெருகணும், நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கணும், பணத்தடை நீங்கணும் அப்படின்னு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படம் இருந்ததுன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. ஒருவேளை பீரியட்ஸில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் கிச்சனில் கொண்டு போயிட்டு உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் வந்து இதை வச்சுருங்க. இது இந்த நாள் முழுக்க வந்து அங்கேயே இருக்கட்டுங்க. நாளைக்கு காலையில், நாளைக்கு பார்த்திங்கன்னா ஆடி மாத வெள்ளிக்கிழமை, நாளை காலையில் குளித்து முடிச்சுட்டு சுத்தமாக இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இப்போ பூஜை அறையில் வந்து வச்சுருப்பீங்க இல்லையா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 6 மிளகையும் அந்த 5 ரூபாய் காசையும் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடம், அது வந்து பீரோவாக இருந்தாலும் சரி இல்லை வேறு எங்கேயாவது சீக்ரெட்டாக நீங்கள் வைப்பீங்கள்ல, எங்கே வச்சிங்கனாலும் அங்கே வந்துட்டு இந்த மிளகையும் 5 ரூபாயும் வச்சுருங்க. இதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும், பண வரவில் இருக்கிற தடைகள் வந்து நீங்கும். இந்த மஞ்சத்தூள் இருக்குது பாருங்கள், இந்த மஞ்சத்தூளை நீங்கள் தினமுமே நெத்தியில் வந்துட்டு இட்டுட்டு வரலாம். இல்லைன்னா இப்போ நாளைக்கு கூட நிலைவாசல் பூஜை நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மஞ்சத்தூளை தண்ணீரில் கலந்து நீங்கள் இதை வந்து நிலைவாசல் படிக்கு பொட்டு வைக்கிறதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்திக்கலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க இந்த நிவர்த்தியை வந்து செய்யலாமா, அதாவது நாளைக்கே எடுத்து பீரோலெல்லாம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வைக்கலாங்க. நீங்கள் குளிச்சுட்டு வைங்க. தலைக்கு குளிக்கிறது இன்னும் நல்லது. அதனால் தலைக்கு வந்து குளிச்சுட்டு அதன் பிறகு நான் சொன்ன மாதிரி இந்த மிளகையும் காசையும் எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் வச்சுருங்க. இந்த மஞ்சத்தூளை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்க யாராவது இருந்தாங்க அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட கொடுத்து இந்த நிலைவாசல் படிக்கெல்லாம் போட்டு வைக்க சொல்லுங்கள். இல்லை அவங்களாம் செய்ய மாட்டாங்க, ரொம்ப சின்ன குழந்தை அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து அப்படியே அந்த உப்பு ஜாடிக்கு பக்கத்துலேயே வந்து இருக்கட்டும். நீங்கள் எல்லாமே அந்த ப்ளீடிங்கெல்லாம் நின்னதுக்கப்புறம் வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு தலைக்கெல்லாம் குளிச்சுக்குவீங்க இல்லையா, அதன் பிறகு நீங்கள் இதை வந்து தினமும் நெத்திலையும் இட்டுக்கலாம், அவங்க மாங்கல்ய சரடுக்கு பூசிக்கலாம், அல்லது நிலைவாசலுக்கும் பொட்டு வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அவசியமாக எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.